நாகை மாவட்டத்தில் ஒட்டு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒரே மாமரத்தில் 30 வகையான மாங்கனிகளை உருவாக்கி இயற்கை வேளாண் விவசாயி சாதனை படைத்துள்ளார். நாகை மாவட்டம் பிரதாபராமபுரத்தைச் சேர்ந்த லோகநாதன் என்ற விவசாயி ஒரே மாமரத்தில் ருமானி, மல்கோவா, கிளிமூக்கு, அல்போன்சா, நீலம், பங்கனபள்ளி, செந்தூரா உள்ளிட்ட 30 வகையான மாங்கனிகளை ஒட்டுமுறை மூலமாக பயிர் செய்து சாதனை படைத்துள்ளார். சாதாரணமாக 30 வகையான மாங்கனிகளை பயிர் செய்ய 1 ஏக்கர் அளவுக்கு இடம் தேவைப்படும். ஆனால் ஒரே மரத்தில் 30 வகையான மாங்கனிகள் உற்பத்தி செய்யப்படுவதால் உற்பத்திக்கு தேவையான பரப்பளவு வெகுவாக குறைகிறது. பொதுவாக மாமரங்கள் மார்ச், ஏப்ரல், மே ஆகிய மாதங்களில் காய்ப்பது வழக்கம். ஆனால் இயற்கை உரங்களை கொண்டு ஒட்டு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பயிரிடப்படும் இவ்வகை மாமரங்கள் ஆண்டு முழுவதும் காய்க்கும் திறன் படைத்ததாகும். மேலும் ஒரே மரத்தில் 100 வகையான மாங்கனிகளை ஒட்டு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பயிர் செய்ய இருப்பதாகவும் ஓராண்டிற்குள் இச்சாதனையை எட்ட இருப்பதாகவும் விவசாயி தெரிவித்தார். மேலும் வேப்ப மரங்களை ஒட்டு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்திய வரைபடம் உள்ளிட்ட வடிவங்களில் வளர்த்து வருகிறார். ஒரே பூச்செடியில் 2 வண்ண மலர்கள், காட்டு மரத்தில் நெல்லிக்காய் உற்பத்தி என இவருடைய சாதனை முயற்சி நீண்டு கொண்டே செல்கிறது. இவருடைய இந்த சாதனையை சுற்றுவட்டார பகுதி மக்கள் ஏராளமானோர் பார்த்து வியந்து செல்கின்றனர்.
30 வகையான மாங்காய் காய்ப்பதற்கு 1 ஏக்கருக்கு மேற்பட்ட இடம் தேவை. ஆனால் ஒரே மரத்தில் 30 வகையான காய்கள் ஒட்டு மூலம் உருவாக்கியிருக்கிறோம். ஒவ்வொரு காய்களும் ஒவ்வொரு சுவையை தருகிறது. இப்போ இதில் அல்போன்சா, பங்கனப்பள்ளி, இமாம் பசந்த், ஆர்கா அல்மோன்சா, நீலிஷா போன்ற பல்வேறு ரகங்கள் உள்ளன. இது 30 என்பது 300 ரகமாக உயர்த்த முயற்சி வருகிறேன்.